வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல டீ கீழே விடா நல்ல பஞ்சி மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒன்னு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகிறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்திருக்காங்க ஆற ஒத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் அவன் யாரோ எழுத்தாளரா வர்மியா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயம் என்ன பார்க்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது தான் என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கிட்ட இருக்கேன் இருட்டுல பூரா பல்ப போட்டு வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வர அனுப்பி வைக்கிறேன் பத்து புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் குடுக்குறீங்களா போடா வழிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றேன் நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நான் எல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயை தரணும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான வந்து தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து குடுக்குறேன் அடிச்சு உரற ஆளக்க எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

கோச்சுக்கிறாதீங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாயி நாயன்ட்டாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட்டை பூரா நல்லா குறிச்சுக்கங்க சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா சங்கர் திட்ட மாட்டாரா யார் யாரு கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட் மாதிரி தெரியும் யாரது

ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவ் மலை மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பத்தான நம்மளும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் அவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்ட கூறு போட்டு வித்துடற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரிசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துறாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ணேன் வைய ஹலோ ஆ விக்கிறேன் விக்கிறோம் பென்ஷன்னையும் உனக்கு விக்கிறோம் வட சின்னையும் அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னை எல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் நீ செடி எனக்கு தெரியும் சொன்னீங்க

மந்திரி சவை அமைச்சா போதும் மாலை கைமா வந்துருவான் யோ சூப்பர் சுருளி இருக்கானே பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விடவா யோ பச்சை வந்து ஜாக்கிரத வணக்க சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவிங்க கேட்கறதுக்கு அதனால விபத பாரதியா டே பாய் கூட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டை தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா

மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் வந்திருக்கீங்க கரெக்ட் அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியே வராது எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் சொல்றீங்க பயப்படுறீங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க அவ ஒரு பக்கமா நோட்ட அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் ஓஹோ அப்படியே போடா போடா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒன்னு தானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒன்னு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு ஏவல போடு இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பார்ட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பேட்டை பக்கமே காவேரி கொண்டு வந்துறேன் சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன மூதேவி எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணுமா எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடூரன்

கலப்படம் கலப்பணம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் தண்ணிக்கும் கலப்படம் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க

தலைவனுக்காக துண்டின் தீக்குளிச்சு சாவான் ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மண்ணுனடிய பெட்ரோலன ஏளைய பத்தியா நல்ல பணசடா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் வெயிட் பண்ணுடா போடா டேய் எவ்வளவு நாளாடா தாசே தலைவா ஆமாடா சீக்கிரம் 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 ஆபத்து அவசரப்படாத நான் சாவர பத்தி எல்லாம் பண்ணல போ

அரசியல் கட்சி வழ